Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். உலக நாயகன் கமலஹாசனை பொறுத்தவரைய அவர் வந்து அவரை ஃபாலோ பண்றவங்களுக்கும் சரி, அடுத்த ஜெனரேஷனுக்கும் சரி, மிகப்பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷன் அப்படின்னா அதற்கு மாற்று கருத்தே கிடையாது. ஒரு முறை அவர் பேசும்பொழுது அவர் பேசினதை வந்து இப்ப சமீபத்துல கடைசியா நடந்த சிங்கீதம், அந்த அபூர்வ சிங்கீதம் ஃபோர்த் எபிசோடு, அந்த மும்பை எக்ஸ்பிரஸ் எபிசோட்ல சொன்னாரு, நான் வந்து வேலையே பார்த்தது கிடையாது அப்படின்னு சொன்னாரு. இதை ஒரு முறை ஒரு ஃபங்க்ஷன்ல பேசினாரு. அதாவது விக்ரம் படம் வந்து நூறாவது நாள் ஓடுனது. அந்த நூறாவது நாளைக்கு மிகப்பெரிய ஒரு விழா எடுக்கப்பட்டது. அப்பொழுது இறுதியாக தலைமை உரையாற்றிய கதாநாயகன், தயாரிப்பாளர், உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் அவர் பேசும்பொழுது, அதாவது நீங்க வந்து உங்க விடுமுறையில என்ன பண்ணுவீங்க, ஒரு ஹாலிடே அப்படின்னா நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, நான் வந்து இப்போ ஒரு சண்டே இருக்கு அப்படின்னா நம்ம விருப்பமான உணவு சாப்பிட்டுட்டு நம்ம ஜாலியா ஒரு படம் பார்ப்போம், இல்லைன்னா ஜாலியா ஒரு சர்க்கஸ் இருந்தா சர்க்கஸுக்கு போவோம். அந்த மாதிரி நமக்கு எது பிடிக்குதோ நம்ம அந்த பண்ணுவோம். நமக்கு ஒரு புத்தகம் படிக்கணும்னா புத்தகம் படிப்போம், கிரிக்கெட் ஆடணும்னா போய் கிரிக்கெட் ஆடுவோம் நம்ம ஃப்ரெண்ட்ஸோட. ஒரு சண்டே அன்னைக்கு ஒரு நல்ல லஞ்சு சாப்பிடுவோம், சாயங்காலம் பார்ட்டிக்கு போவோம், இந்த மாதிரி இல்லை ஒரு சினிமாவுக்கு போவோம், இதெல்லாம் பண்ணுவோம் நம்ம சண்டே அப்படிங்கிறப்ப. சண்டேயோ ஒரு ஹாலிடேயோ ஒரு ஒரு ஃபெஸ்டிவல் லீவோ அதில் வந்து நமக்கு என்னென்னலாம் பிடிக்குமோ நம்ம அதை பண்ணுவோம். கமல் சார் என்ன சொல்றாருன்னா, அறுபத்தி மூன்று வருடங்களாக நான் வேலையே செய்யலை, அறுபத்தி மூணு வருடங்களாக எனக்கு பிடிச்சதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதுல வந்து இவ்வளவு பேர் கை தட்டுறாங்க, இவ்வளவு பேர் பாராட்டுறாங்க, நான் செய்யற அந்த லீவுல வந்து நான் என்ஜாய் பண்றதுக்கு சம்பளம் வேற தராங்க. அதாவது கரும்பு தின்ன கூலிம்பாங்க. அதாவது நம்ம விஷயம், நமக்கு ஒரு விஷயம் வந்து நம்ம பிடிக்கிற விஷயத்த செய்யணும்னு சொல்லுவாங்க. அதாவது நான் வந்து இன்ஸ்டாகிராம்ல வந்து போன வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரின்னு நினைக்கிறேன், நான் இதை வந்து ஒரு கமல் சார் பேசினதை ஒரு வீடியோவை போட்டிருந்தேன். அதுக்கு வந்து எனக்கு அதிகமான, அதாவது லட்சக்கணக்கான வியூ, அதிகமான, அதாவது ஒன் லேக்குக்கு மேலே வந்து வியூஸு, அதுக்கு வந்து இரநூறு கமெண்ட்டுக்கு மேலே, அது ஒரு ஆயிரம் பேருக்கு மேலே அதை சேவ் பண்ணியிருக்காங்க, ஆயிரம் பேருக்கு மேலே அதை ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த இந்த பதிவுக்கு தான் அதிகமான பேர் அந்த கமெண்ட் என்னன்னா, தலைவரே, எங் நீ நாங்கள் நினைச்சதை என்னால் பண்ண முடியலை தலைவரே, நாங்கள் வந்து ஏதோ எங்களுக்கு பிடிச்சது ஒன்று, நாங்கள் செய்கிற வேலை ஒன்று அப்படிங்கிற மாதிரி நிறையா கமெண்ட்டை பார்க்க முடிஞ்சது. நம்ம எல்லாருமே நமக்கு பிடிச்ச வேலையை செய்யறது இல்லை. ஏன்னா பல்வேறு நிர்பந்தங்கள் நமக்கு இருக்கு. நம்ம ஒரு வேற ஒரு படிப்பு படிச்சிருப்போம், ஆனால் பார்க்குற வேலை வேற ஒன்றா இருக்கும், நமக்கு பிடிச்ச விஷயம் வேற ஒன்றா இருக்கும். அது வந்து ப்ராக்டிக்கலாக நம்ம குடும்பத்தை காப்பாற்றணும். ஸோ அப்படிங்கிறப்ப நம்ம ஒரு வேலைக்கு போகணும், நமக்கு ஒரு ஏர்னிங் வேணும், மாசமானா நம்ம வாடகை கட்டணும், இஎம்ஐ இருந்தால் இஎம்ஐ கட்டணும், பசங்களை இப்போ ஸ்கூலுக்கு அனுப்பணும், இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் இருக்கும். இல்லை இப்போ நம்ம ஒரு கல்யாணமாகாத ஒரு ஆளாக இருந்தோம்னா நம்ம அப்பா அம்மாவுக்கு ஏதாவது கொடுக்கணும், நம்ம அண்ணன் தம்பி அண்ணன் தங்கச்சிக்கு ஏதாவது கொடுக்கணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். அதனால நம்ம பிடிக்கிற விஷயத்த செய்ய முடியறது இல்லை. அதான் இப்போ எப்படின்னா நம்ம வந்து பிடிச்ச விஷயத்த செய்யணும், அப்படி இல்லைன்னா செய்யற விஷயத்த பிடிச்ச விஷயமா மாத்திக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு மிக உதாரணமாக கமல் சாருடைய ஸ்பீச் அமைஞ்சது. அதை கேட்டு பல பேர் வந்து இன்ஸ்பயர் ஆயிருப்பாங்க, லட்சக்கணக்கான பேர். அப்படிங்கிறது நான் போட்ட பதிவுல எனக்கெல்லாம் ஒன்றும் பெரிய ஃபாலோவர்ஸ்லாம் இல்லை. இன்ஸ்டாகிராமில் என்ன ஒரு ஆயிரம் ஃபாலோவர்ஸ் இருப்பாங்க. அதுக்கே இப்படி ஒரு வியூஸ்ன்னா அப்ப அவரை ஃபாலோ பண்ற கோடிக்கணக்கான ரசிகர்கள் உலகம் எங்கும் இருக்காங்க. அதுல எவ்வளவு பேர் இது இது வந்து பாசிட்டிவான ஒரு இன்ஸ்பிரேஷனை இது கொடுத்துருக்கோம். ஸோ உலகநாயகன் ரசிகர் என்பதில் பெருமை கொள்வோம். இசையமைப்பாளர் ARRAHMAN அவருக்கு வந்து கமல் சார்னா ரொம்ப பிடிக்கும். கமல் சார் மேல அவ்வளவு மரியாதை, கமல் சார் நாலேஜ் மேல அவருக்கு அவ்வளவு மதிப்பு, அவருடைய திறமை மீது அவ்வளவு மரியாதை. அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா ஒரு பேட்டியில வந்து கமல் சார் வந்து இங்கேயே ட்ராப் ஆயிட்டாரு, அவர் இருபது வருடங்களுக்கு முன்னாடியே ஹாலிவுட் போயிருக்கணும், இப்பவும் லேட் ஆகல சார், நீங்க இப்போ ஹாலிவுட்ல ஒரு படமாவது பண்ணணும் சார் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு ஒரு பேட்டியில குறிப்பிட்டிருந்தாரு. அதே மாதிரி கமல் சாரோட பேசுறப்ப கூட கமல் சாருக்கு தெரியாத விஷயங்களே கிடையாது. அவர் வந்து பகவத்கீதையா இருந்தாலும் பேசுவாரு, அவர் குரானா இருந்தாலும் அவருக்கு தெரியும், அதே மாதிரி பைபிளையும் படிச்சிருக்காரு அப்படின்னு அவர் எந்த விஷயத்த நீங்க கேட்கலாம். பழைய இலக்கியங்களை பத்தியும் பேசுவாரு, புறநானூறு, அகநானூறு, அந்த மாதிரியான நற்றிணை அப்படின்னு எதை கேட்டாலும் அவர் பேசுவாரு. மொழி ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு சுஜாதாவோட. ஸோ அந்த மாதிரி பல்வேறு நாலேஜ் உண்டு அவருக்கு. நிறைய படிச்சதுனால, ஒண்ணு படிச்சதுனால, இன்னொன்னு படித்தவர்களிடம் அவர் கேட்டு தெரிந்து கொண்டதுனால அவருக்கு வந்து பயங்கர நாலேஜ். தேடி தேடி போய் அவருக்கு தெரியாததை சின்ன பையனா இருந்தா கூட அந்த பையன் கேட்டு தெரிஞ்சுக்குவாரு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு கத்துக்கணும், எப்பொழுதுமே கீப் லேர்னிங் அப்படின்னா அது கமல் சார் தான். எப்பொழுதுமே இந்த தனித்திரு விழித்திரு பசித்திருன்னு சொல்லுவாங்கல்ல, இப்ப அந்த மாதிரிதான் இப்ப கமல் சார் வந்து இப்ப அமெரிக்கால இருக்காரு, ஏஐ கத்துக்கிட்டு இருக்காரு. இன்னும் அவர் ஜனவரி ஆறாம் தேதி திரும்ப வருவார்னு சொல்றாங்க. தள்ளி போய்கிட்டே இருக்கு. ஏன்னா அந்த இந்த படம் Anbariv படத்துடைய வேலைகள்லாம் நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. Anbariv படம் அது வந்து சிசு மாரியோ ஜான்விக் மாரியோ ஒரு பிரம்மாண்டமான சண்டை காட்சிகள் நிறைந்த ஒரு படமா வரும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னா அவங்க விக்ரம் கேஜிஎஃப்ல எல்லாம் எப்படி சண்டை காட்சிகள் அமைச்சிருப்பாங்கன்னு நமக்கு தெரியும். அன்பு அறிவு அவங்க எடுக்கிறப்ப பயங்கரமா இருக்கும். அவங்களே டைரக்ட் பண்றப்ப கமல் சாரும் ஸ்டேட் ஆஃப் the art ஹாலிவுட்ல என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் கொண்டு வரணும்னு நினைக்கிறவர். அந்த மாதிரியான ஒரு படமா இது அமையும். அநேகமா இதுக்கு ஜி வி பிரகாஷ் இசையமைப்பாருன்னு நினைக்கிறேன். அதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா கமல் சாருக்கு வந்து அமரன்ல அவருடைய பின்னணி இசை ரொம்ப பிடிச்சி போச்சு, பாடல்களும் பிடிச்சி போச்சு. ஜிவி இசையமைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. பட்டு இந்த மருதநாயகத்தை பத்தியும் சொல்றாங்க, மருதநாயகம் திருப்பி பண்ண போறாருன்னு. அது எவ்வளவு தூரம் சாத்தியம்னு எனக்கு தெரியல. என்ன காரணம்னா மருதநாயகம் அது பல வர பல ஆண்டுகளுக்கு முன்னாடி இங்க எலிசபெத் ராணி குயின் எலிசபெத் வந்த பொழுது பூஜை போடப்பட்டது. ஒரு இருபது நிமிட காட்சி எடுத்து வச்சிருக்காரு கமல் சாரு. அப்ப இருந்த அவர் அந்த காலகட்டம், அவரோட ஏஜ், அவரோட பாடி, அவரோட ஃபிட்னஸ் அதெல்லாம் வேற. இப்ப அந்த மாதிரி பண்ண முடியாது. அவருக்கு எழுபது வயது ஆச்சு. இப்ப வந்து அதுக்கான சாத்தியம் இல்லை.
அது வந்து வேற ஃபார்மேட்ல எடுத்தது. அந்த ஃபார்மேட்டை வந்து இப்போ உள்ள லேட்டஸ்ட் விஷயங்களையும் எப்படி மிங்கிள் பண்ண போறாங்கன்னு தெரியல. டெக்னிக்கலா அதுக்கெல்லாம் ஏஐ மூலமா என்ன சாத்தியம் இருக்குன்னு தெரியல. இது வந்து ஒரு நம்மளை உற்சாகப்படுத்துறதுக்காக சொல்றது அப்படிதான் தெரியுதே தவிர மருதநாயகம் சாத்தியமாக அப்படின்னு எனக்கு சந்தேகமாக தான் இருக்கு. ரெண்டு விஷயங்கள், ஒன்று கிரிக்கெட்டு, இன்னொன்று சினிமா. ஒன்று வந்து நம்ம SYDNey TEST நாளைக்கு காலையில், அதாவது நான் முந்தின நாள் ஈவினிங்கே இதை நான் ரெக்கார்ட் பண்ணுறேன். நாளைக்கு காலையில் SYDNey TEST ஆரம்பிக்க போகுது. Early morning five o'clock India versus Australia final test Border Gavaskar டிராஃபியில். இன்னைக்கு வந்த தகவல் என்னன்னா, Rohit sharma டிராப்டு. அதாவது Rohit sharma வந்து ஆப்டட் அவுட் அப்படிங்கிறாங்க கௌரவமா, பட் டிராப்டு. இப்போ என்னன்னா ட்விட்டர்ல வந்து ஆர்ஐபி Gautam Gambhir அப்படின்னு சொல்லி Rohit sharma ஃபேன்ஸ் எல்லாம் கொலை வெறியில வந்து ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா கோச் வந்து Gautam Gambhir வந்து இவரை ம சரியா இது பண்ணலை, ஹேண்டில் பண்ணலை, அப்புறம் டிராப் பண்ணது வேற, அவருக்கு பிடிக்கல. ஸோ அதனால வந்து இப்படி ஒரு ட்ரெண்ட் போயிட்டு இருக்கு. ஆனால் Rohit sharma பொறுத்தவரை இந்த சீ சீரியஸ்ல வந்து ரொம்ப போராக தான் விளையாண்டாரு. அதாவது நம்ம தோக்குறது ஜெயிக்கிறதுங்கிறது பிரச்சனை இல்லை, எப்படி தோக்குறோம். நீங்க அவுட் ஆறது நல்ல பந்தில் அவுட் ஆனா யாரும் குறை சொல்ல மாட்டாங்க. நீங்க வந்து உங்க விக்கெட்டை த்ரோ பண்ணீங்கன்னா every wicket has a value. உங்க விக்கெட்டுக்குன்னு ஒரு வேல்யூ இருக்கு. அதை நீங்க வந்து தப்பான ஷாட் ஆடி த்ரோ பண்ணீங்கன்னா எல்லாருக்குமே கோவம் வரும். அதே மாதிரி தோக்குறது பிரச்சனையே இல்லை, நீங்க எப்படி தோக்குறீங்க அப்படிங்கிறது தான். சரண்டர் ஆகக்கூடாது. போய் போராடி ஒரு ரன் ரெண்டு ரன்ல தோத்தோம் அல்லது நல்லா விளையாண்டு தோத்தோம் அப்படின்னு இருக்கணும். இந்த டெஸ்ட் மேட்ச்ல எல்லா மேட்சும் ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு ரெண்டு ரன்ல தோக்குற மாதிரி வராது, நிறைய ரன் வரும். But the way you played அப்படிங்கிறது முக்கியம், நம்பர் ஒன். ரெண்டாவது வந்து GAME CHANGER TRAILER வந்து பயங்கரமா கொண்டாடுறாங்க தெலுங்கு ரசிகர்கள். ராக்கி ரா சார்கி சார் அப்படின்னு டபுள் ஆக்ட் Ramcharan அப்பா பையனா பண்ணியிருக்காரு. ஸோ அதை வந்து பயங்கரமா கொண்டாடிட்டு இருக்காங்க. குறிப்பா வந்து அந்த மாஸ் என்னன்னா பைசா வசூல் மாஸ் என்டர்டைனர் என்னன்னா, அவர் கடைசியா வந்து அந்த ட்ரெய்லரோட கடைசி ஷாட்டு ஹெலிகாப்டர்ல இருந்து இறங்குறாரு, கையில கத்தி வச்சுட்டு கைலி கட்டிட்டு இறங்குறாரு. செம்ம மாசா இருக்கு. தமிழ் ஆடியன்ஸ் அதை நக்கல் அடிப்பாங்க, ஆனா தெலுங்கு ஆடியன்ஸுக்கு அது சூப்பராக இருக்கும். அவங்க இந்த மாதிரி இருந்தாதான் they will enjoy. எனக்கு என்னமோ GAME CHANGER பெரிய ஹிட் ஆயிடும்னு தோணுது. ஒரு நம்பிக்கை இருக்கு. பார்ப்போம், அது நம்ம ஜ ஜனவரி பத்தாம் தேதி நமக்கு தெரிய வரும்.